இதுவரை ஊழலே செய்யாதவர்களை தேர்ந்தெடுக்கச் சொல்லுங்கள். பணம் கொடுத்தாலும் என்ன செய்ய வேண்டும் என உங்களுக்குத் தெரியும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 10 முதல் 12 வரை வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேரில் அழைத்து பாராட்டி பரிசளித்து வருகிறார். 2025ஆம் ஆண்டுக்கான பரிசளிப்பு விழா 3 கட்டங்களாக நடக்கவுள்ளது. முதல் கட்ட பரிசளிப்பு விழா மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் ஓட்டலில் நடைபெற்றது. விருது வழங்கும் விழாவில் பங்கேற்று மாணவர்கள் பெற்றோர்கள் மத்தியில் தவெக தலைவர் விஜய் உரையாற்றினார். அப்போது அவர் கூறியதாவது: 10 முதல் 12 வரை வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தார். படிப்பு சாதனைதான், ஒரே படிப்பில் மட்டும் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். நீட் மட்டும் தானா உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் மிக மிகப்பெரியது. ஜனநாயகக் கடமை ஆற்றுங்கள். வீட்டில் உள்ள எல்லோரையும் ஜனநாயகக் கடமையாற்றக் கூற சொல்லுங்கள். இதுவரை ஊழலே செய்யாதவர்களை தேர்ந்தெடுக்கச் சொல்லுங்கள். காசு வாங்கிவிட்டு ஓட்டு போடும் கல்ச்சரை ஊக்கப்படுத்தாதீர்கள். அடுத்த தேர்தலில் பணத்தை வண்டி வண்டியாக கொட்டப் போகிறார்கள். பணம் கொடுத்தாலும் என்ன செய்ய வேண்டுமென உங்களுக்குத் தெரியும். சாதி மத பிரிவினை சிந்தனை உங்களை பிரிவுபடுத்த விடாதீர்கள். இவ்வாறு அவர் கூறினார்.